உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப ரொம்ப யூனிக்கா என்னுடைய நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் என்னவெல்லாம் நடக்க போகிறது, கிரகங்கள் எப்படிலாம் இயக்க போறாங்க, ஏன் ராசி பலன் பார்த்தா மட்டும் போதாது, எதுக்கு நான் நட்சத்திர பலனும் பார்க்குறோம், அது ஏதாவது ஒரு நிகழ்வை எனக்கு நகர்த்துமா அப்படின்னு பார்த்தா சத்தியமா நகர்த்தும். ஏன்னா நட்சத்திரங்கள் வழியாக மட்டும்தான் கிரகங்கள் தன்னுடைய ஆளுமையும் தன்னுடைய அலைவீச்சுகளையும் தன்னுடைய செயல்பாட்டையும் இயக்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் பழமையான ஜோதிட முறை சொல்லக்கூடிய ஒரு மெத்தட். இப்போ நிறைய இருக்கு, வெறும் கிரகத்தோட அமைப்பை வச்சு பேசுறது, இல்லை காம்பினேஷன் வச்சு பேசுறது, இதெல்லாம் தாண்டியுமே எதன் வழியாக ஒன்று இயங்குகிறது என்ற மூலத்தை ஆய்ந்தோமேனால் நட்சத்திரத்தின் வழியாகத்தான் இயங்குகிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம், இதை ஃபேக்குன்னு, அது அவங்களுடைய தன்மைக்கு அப்பாற்பட்ட விஷயம். ஆனா நம்ம ஒவ்வொரு மாசமுமே வந்து நமக்கு இந்த நட்சத்திரத்துக்கு இப்படிலாம் இருக்கு, ஆமா ஜாலியா இருக்கு, நல்லா இருக்கு, நிறைய பேர் இருக்குன்னு போடுறீங்க, நிறைய பேர் இல்லைன்னு போடுறீங்க, நிறைய பேர் பார்த்தேன்னு போடுறீங்க. எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒரு கியூரியாசிட்டியை இந்த நட்சத்திர பலன் உண்டாக்கி கொண்டே இருக்கிறது. நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. சரி வாங்க, இந்த செப்டம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலாபலன்கள்லாம் கொடுக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்க, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க, எதை பண்ணா ஆஹ் இந்த தடவை வரக்கூடிய பெரிய விஷயத்துல இருந்து அப்படி லைட்டா எஸ்கேப் ஆயிட்டு அந்த மாதத்தை கடந்து விடலாம் என்றதை பத்தி நிறைய பார்க்க போறோம். முதல்ல கிரக அமைப்பு பார்த்துடலாம். யூஸ்வலி ஒரு கோச்சார பிளானட்டோட ஒரு பொசிஷன் பார்த்தோம் அப்படின்னா இந்த தடவை நிறைய டிரான்சிட், அதாவது இந்த பதிமூணாம் தேதியிலிருந்து ஒரு இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு வீடா ஒவ்வொரு வீடா ஒவ்வொரு வீடா கிரகங்கள் நகரத்துக்கான ஒரு வாய்ப்பு. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு மாதிரியான பலனையும், பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது இருபது நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு விதமான ஒரு மூன்று நான்கு பலனும் கலந்த மாதிரியான ஒரு சூழல் செவ்வாய் உண்டாக்க போறார். ஓகே, ஏன்னா பதிமூணாம் தேதி செவ்வாயோட டிரான்சிட் ஆரம்பிக்குது, திரும்ப இருபத்தி ஆறாம் தேதி ஒரு தடவை செவ்வாயோட டிரான்சிட் ஆரம்பிக்குது, திரும்ப பதினாலாம் தேதி சுக்கிரன் மாற போறாரு, பதினஞ்சாம் தேதி புதன் மாற போறாரு, பதினாறாம் தேதி சூரியன் மாற போறாரு. இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களும் அந்தந்த வீட்டை விட்டு போதுண்டா சாமி, நான் அடுத்த வீட்டுக்கு போய் ஏதாவது ஒண்ணு பண்ண ஆரம்பிக்கிறேன்ற மாதிரி நகர போகிறார்கள். ஓகே, அந்த வகையில இப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த செப்டம்பர் மாதம் என்னவெல்லாம் நிகழ காத்திருக்கிறது என்பதை பத்தி வாங்க பார்க்கலாம். தன்னுடைய ஆற்றல் அனைத்தும் அனைவருக்குமே பயன்பட வேண்டும் என அளக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். என்ன மேடம் புதுசா ஏதோ ஒண்ணு சொல்றீங்களா? இந்த தடவை அப்படிதான் இருக்க போகுது. ஹார்ஸ் பவர்ல இயங்க போகக்கூடிய அமைப்பு யாருக்கு உண்டு என்று பார்த்தால் கண்டிப்பாக இந்த தடவை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் ஏற்புது. ஏன் அப்படின்னா எப்பயுமே நான் ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சொல்லிட்டே இருக்கேன், நட்சத்திரநாதனுடைய இம்பாக்ட் ரொம்ப விஷயம். அந்த நட்சத்திரநாதன் எந்த வீட்டுல போய் அமரப்போ அமர்ந்திருக்கிறார் என்பது உண்மை. அதை தாண்டியும் கோச்சாரத்தை அந்த நட்சத்திரநாதனுக்கு பார்வை செலுத்தக்கூடிய இடம் ஒன்று இருக்கு. நான் அப்படி கொஞ்சம் டெக்னிக்கலா பேசினா உங்களுக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகும். இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சாதானே ஓகே அவங்க ரைட்டா சொல்றாங்களா தப்பா சொல்றாங்களா கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்ற பத்தி ஒரு அனலைஸ்க்கு வர முடியும். ஏன்னா நிறைய யூடியூப் பார்த்து நம்மளே பாதி ஜோசியர் ஆயிட்டோம் இல்ல, அதனால இன்னும் கொஞ்சம் முழு ஜோசியர் ஆறத்துக்கு என்னென்ன வேலை பண்ணுமோ அதெல்லாம் நம்ம வரக்கூடிய எபிசோட்ல பண்ணலாம். நிறைய அறிவியல் பத்தி ஆன்மீகம் பத்தி எல்லாம் பேச போறோம். இருந்தாலும் இப்ப யூனிக்கா அஸ்வினி என்று சொன்னாலே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேதுவின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு, மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த வீடியோல நான் எப்பயுமே இந்த மாதம் வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா இது நடக்க போகுது, இது நடக்க போறது இல்லை அப்படின்ற மாதிரி யூனிக்கா ஒரு அஞ்சு விஷயம் எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் கொடுக்க போறேன். ஸோ அதனால நடந்தா மறக்காம கமெண்ட்ல கீழே போடுங்க. ஓகே, நடக்காட்டி எனக்கே கூடாது, நான் ஒன்பது பேர் நம்பர் கொடுத்துருவேன், மேலே போய் அவங்களை கேட்டு வந்துட்டு என்கிட்ட ஆன்சர் பண்ணும். Okay deal. Ashwini நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நட்சத்திரநாதன் போய் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் ஐந்தாம் வீடு. ஸோ அவர் எனக்கு தெரிஞ்சு மே மா மேல இருந்து ஆஹா மார்ச்ல இருந்தே அங்கதான் உட்காந்துருக்காரு. மே மாசம் வந்து நல்லா கும்மி அடிச்சு அங்கேயே உட்காந்துட்டாரு. ராகுகேது பயிற்சி ஆனதுல இருந்தே வந்து ஐந்தாம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு. ஆனாலும் இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கூட யார் இருக்காங்கன்றதை வச்சுதானே ஒரு விஷயம் தீர்மானம் செய்யப்படும். இப்போ என் கூட யார் இருக்காங்க, இல்லை உங்களோட யார் இருக்காங்கன்றத வச்சுதான் அந்த இடம், அந்த விஷயம் தீர்மானம் செய்யப்படுது. எங்க இருக்கீங்கன்றத வச்சுதான் உங்களுடைய மதிப்பே தீர்மானம் செய்யப்படுது இல்லையா? நீங்க ஒரே ஆள் தான், குடிசையில இருந்தாலும் நீங்க தான், கோபுரத்துல இருந்தாலும் நீங்க தான். ஆனா நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்றதை வச்சுதான் உங்களுக்கான மதிப்பே நிர்ணயம் செய்யப்படுகிறது என்பதை பொறுத்து கிரகங்களும் நட்சத்திரங்களும் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறது, எந்த நட்சத்திரத்தின் மேல் எந்த கிரகம் சாரம் வாங்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வைத்து மட்டும்தான் மனிதனுடைய வாழ்வியல் தீர்மானம் செய்யப்படுகிறது. வச்சுதான் நூத்தி இருபது வருஷம் தசாபுதியை கால்குலேட் பண்ணாங்க. ஓகே, இந்த மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஐந்தாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனோடு சேர்ந்து நட்சத்திரநாதனும் டிராவல் பண்ற இந்த ஒரு மாதம் முதல் பதினைந்து நாட்கள் வாவ் எக்ஸ்ட்ராடினரி, வேற லெவல்ல இயங்க போகுதுங்க. சும்மாலாம் நான் சொல்லலை, ரொம்ப ரொம்ப சீரியஸா சொல்றேன், ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. அதை தாண்டியும் அது வரைக்குமே பன்னிரெண்டு, அதாவது இதை இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அஸ்வினிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரமே புதனை குறிக்கக்கூடியது. அது இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். அப்ப நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை ஒரு ஐந்து விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Whatever it is depends upon உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல என்ன பிளானட் எங்க இருக்குன்றதை பொறுத்து, என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கிறது என்பதை பொறுத்து அதனுடைய தன்மைகள் பிளஸ் ஆர் மைனஸா வேறுபடும். ஆனா இதை பொது பலனா நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரருக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் வாங்க போகுது. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் தான். காதல் இனிக்க போகிறது, கவிதை மலர்க போகிறது, ரொம்ப ஒரு பெரிய செலிபிரிட்டி ஆக போறீங்க. செலிபிரிட்டி தன்மை எல்லாம் உங்களுக்குள் வரப்போகிறது. பத்தாதுக்கு அங்கிருந்து பதினோராம் இடத்துல ராகு வர சூப்பரா ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்காரு. உங்களுக்கு குருவோட பார்வையில ரொம்ப சமத்து பிள்ளையா ராகு வந்து உனக்கு பிரம்மாண்டத்தை கொடுத்தே தீர்வேன் என்று அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அங்கன கட்டிட்டு உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கிற நட்சத்திரமே பூரட்டாதி நட்சத்திரம் வேற. சோ கூட்டி கழிச்சு பார்த்தா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை பயங்கரமான பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்க போகுது. ஏதாவது ஒரு மீடியால ஏதாவது ஒரு செலிபிரிட்டியா ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கான ஒரு அடையாளத்தோடு நீங்கள் வெளியில் வரப்போகிறீர்கள். திடீர்னு உங்களை ஒரு ஸ்டேஜ்ல ஏத்துறது, திடீர்னு உங்களுக்கு ஒரு தலைமைத்துவம் கொடுக்கறது, ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது அப்படின்ற மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க தான் நாட்டாம உங்களை விட்டா ஆளே இல்லைன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்க காத்திருக்கிறது. ஒண்ணுமே இல்லைங்க, நான் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னா கூட நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
நீங்க பண்றீங்களோ இல்லையோ, உங்க நட்சத்திரநாதன் பண்றாரோ இல்லை, ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வனே பண்ணுவார். ஸோ முதல் பதினைந்து நாட்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் நடக்க போகுது. கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நட்சத்திரநாதன் இப்படி இருந்தாலும் ராசிநாதன் கிட்டத்தட்ட ஆறாம் இடத்துல அமர்ந்து ஒரு மாதிரி போன மாசம்லாம் ஒரு மாதிரி உடம்பு ரீதியா படுத்திட்டு இருந்தாரு. நிறைய கடன் வாங்க வைத்தார், நிறைய செலவு பண்ண வச்சாரு, தேவையில்லாத ஒரு விரைய செலவு வந்துச்சு, எங்கடா பணம் கிடைக்கும், எப்படிடா பணம் கிடைக்கும்ன்ற மாதிரி தவிக்க வச்சாரு. இதெல்லாம் ஆறாம் இடத்துல உட்காந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயம். ரெண்டாம் வீட்டு அதிபதியுமே போய் கொஞ்சம் குருவோட ஃபைட்டிங்ல எல்லாம் இருந்தாரு. நான் பெருசா நீ பெருசா இந்த மாதிரி நிலைமையில கொஞ்சம் பணம் அப்படின்ற இடத்துல போன மாசம் ரொம்ப போதுண்டா சாமின்ற மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மேசராசியே ஆச்சு. ஆனால் எஸ்பெஷலி அஸ்வினிக்கு ரொம்ப ஒரு பெரிய டிராஜிக் வந்திருக்கும். டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த நட்சத்திரங்கள் மேல் பயணிக்கக்கூடிய ராசிகளின் அடி கிரகங்களின் அடிப்படையில். ஓகே, இந்த தடவை ராசிநாதன் மிஸ்டர் செவ்வாய் என்ன பண்ண போறாரு? திரும்ப ஏழாம் வீட்டிற்கும் அதுக்கப்புறம் எட்டாம் வீட்டுக்கு அவரோட வீட்டுக்கே வந்து ஆட்சி பலம் வாங்கி உட்கார்ந்து இருக்க போகிறார். ரெண்டு விஷயத்தை இந்த தடவை தீர்மானம் பண்ணலாம். ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகத்தில் உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்குது, ராகு தசை நடக்குது, சந்திர தசை நடக்குதுன்னு நல்லா எழுதி வச்சுக்கோங்க. மிகப்பெரிய உயரத்தின் உச்சத்திற்கு போக போறீங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. அதுவும் இருபத்தாறாம் தேதிக்கு மேலெல்லாம் வந்துட்டு பயங்கரமான ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகிறது. எட்டாம் இடமே திடீர் அதிர்ஷ்டம். ராசிநாதன் போய் ஒண்ணு எட்டுலலாம் அமர்து என்ன வேணா சொல்லிட்டு போறான். எட்டாம் இடம் விபத்து கண்டம், எதுக்கு நம்ம நெகட்டிவா நினைச்சிட்டு பாசிட்டிவாவே நினைப்போம். எப்பயுமே விபத்து கொடுத்துட்டே மட்டுமா இருப்பாங்க. அப்படிலாம் பார்த்தா எட்டாம் இடம் எட்டாம் விபத்து நடக்கிற எல்லா மக்களுக்குமே விபத்து நடக்குது. அப்படி இல்லை இல்லை. ஸோ நம்ம பிளானட்டை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கிறோன்றதை பொறுத்தும் அதோட தன்மை மாறுபடும். அந்த வகையில இந்த தடவை திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது. அப்போ is equal to போட்டு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா நிறைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு புத்திசாலித்தனமா சில விஷயங்களை மேற்கொள்ள போகிறீங்க. நிறைய பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு நிகழப் போகிறது. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கும் உங்க ஸ்பௌஸுக்கும் இடையுமான ஒரு காதலாகி கசிந்து அப்படியே ஒரு மாதிரி வந்து லயித்து இருக்க போகிறீங்க. ஏழாம் இடத்தில் ராசிநாதன் வந்து அமரப் போகிறார். அதுவும் சுக்கிரனோட வீடு வேறு. அந்த சுக்கிரன் போய் நான்காம் வீட்டில் ஐந்தாம் வீட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ண போறாரு, டிரான்சிட் அப்புறம் இதெல்லாம் பார்க்கும்போது சூப்பரா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சந்தோஷமா இருக்க போறீங்க, அழகா இருக்க போறீங்க. நிறைய வந்து என்ன சொல்றது, இந்த அழகுன்றது அகத்தின் அழகு அப்படியே தெரிய போது. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி இந்த ஒரு பதினஞ்சு தேதியை கடந்தோடனே செப்டம்பர் மாசம் அப்பாடின்ற மாதிரி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். ஓகே, நீங்க படிக்கிற அஸ்வினி நட்சத்திரக்காரர்களா இருந்தீங்கன்னா எப்படி படிங்க, குழந்தைங்க சூப்பரா படிக்க போறீங்க, நிறைய பிரில்லியண்டா இருக்க போறீங்க, நிறைய வெரி குட்லாம் வாங்க போறீங்க, சூப்பரா ப்ரெசென்ட் பண்ண போறீங்க. அது காலேஜ் படிக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி, ஸ்கூல் படிக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று ஒரு பாராட்டு, ஒரு பரிசு உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களா இருந்தா எக்ஸ்ட்ராடினரி சூப்பரா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மூடல் தீர்ந்து கூடல் அதிகரிக்க போகிறது. ரொம்ப அப்படியே இளையராஜாவோட ஏ ஆர் ரஹ்மானோட மிங்கிலா போறீங்க. அப்படியே பாட்டு பாடி டான்ஸ் ஆடி ஒரு மாதிரி குதூகலமா இருக்க போறீங்க. மனசுல நிறைய பட்டாம்பூச்சிலாம் பிறக்க போகுது. காரணமே தெரியாத அளவுக்கு ஒரு சந்தோஷம். எனக்கு சொல்லும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு மாதிரி உட்கார்ந்து இருந்த அஸ்வினி நட்சத்திரம்லாம் இப்போ அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இருக்க போறீங்க. தனித்த கேதுவாக அமரப்போகிறார் சூரியனை விட்டு. ஸோ சூப்பரா இருக்கு. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க நாற்பது வயதிலிருந்து அறுபது வயதிற்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரம் பெருக போகிறது. தொழில் மேன்மை, தொழில நுணுக்கம் கத்துக்க போறீங்க. ஏன்னா சூரியன் தான் தொழில்காரங்க. ஐந்தாம் வீட்டு அதிபதி திரும்ப ஆறாம் இடத்துக்கு போறது. ஆறாம் இடம்ன்றது சர்வீஸ். ஆறாம் இடம்ன்றது உடனே குணரோக சத்ருனே எடுக்காதீங்க. மேபி உங்களுக்கு எட்டு பன்னெண்டு தசைலாம் நடந்தா மட்டும்தான் உங்களுக்கு சில விஷயத்துல குணரோக சத்ருவை கிரியேட் பண்ணலாம். அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு சேவை மனப்பான்மையை, கோவிலுக்கு போறதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த ஆறாம் இடம் இண்டிகேட் பண்ணும். அப்ப நிறைய வந்து ஏன்னா ஆறுக்கு பன்னெண்டு தாங்க அஞ்சு, அஞ்சாம் இடமே பூர்வ புண்ணியஸ்தானம் தான். ஸோ இந்த வச்சு பார்த்தோம்னா நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கோவில் குளம் டிராவல் பண்ண போறீங்க, நிறைய பெயர் புகழ் வாங்க போறீங்க, ரொம்ப நல்லா இருக்கு, நிம்மதியா இருக்க போறீங்க, திருப்தியா இருக்க போறீங்க. ஓகே, நீங்க அறுபது வயதை தாண்டி, ஆஹா எனக்கு தெரிஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசை தாண்டி அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மூணு விஷயத்துல கவனமா இருக்கும். வயிறு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக எட்டி பார்க்கும். ராசிநாதன் ஆறாம் வீட்டுல இருக்கும்போது நிறைய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுத்தாரு. அதுவும் அஸ்தத்துலலாம் டிராவல் பண்ணதும் நிறைய கையில காலெல்லாம் அடியெல்லாம் வாங்குனீங்க. இப்ப திரும்ப அவர் சுக்கிரனுடைய வீடான துலாமுக்கு டிராவல் பண்ண போறாரு. அது சித்திரை நட்சத்திரத்துக்குள்ள போக போறாரு. கொஞ்சம் ஆஹ் கிச்சன் வீடு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. திடீர்னு வீட்டுல ஏசி நின்று போறது, இல்லை சுவிட்ச் ஏதாவது ஆறுது, இல்லை ஃப்ரிட்ஜ் ஏதாவது ரிப்பேர் ஆகுதுன்னு எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒண்ணு, ஒண்ணுல இது லைட்டு ட்ரிம் ஆகுது, இதுக்கும் காரணம் இருக்கா? எல்லாத்துக்கும் கிரகம் தான் வேலை பார்க்கும், மேல இருக்கவன் தான் வேலை பார்ப்பான், நம்ம இயங்குறோம் அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி இந்தந்த மின் உபயோக பொருட்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய காலம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை மான் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுவாங்க, சரியா? நிறைய மான் பார்ப்பதற்கான வாய்ப்பு இந்த தடவை அஸ்வினி நட்சத்திரக்காரருக்கு உண்டே ஆகும். நீங்க மருளவே மருளாதீங்க. மிகப்பெரிய முன்னேற்றம். எப்படி மான் துள்ளி குதிச்சு ஓடுதோ அந்த மாதிரி வாழ்வியல் துள்ளி குதிச்சு வரப்போகுது. எதை பார்த்து அப்படியே மறிச்சு நின்றாதீங்க. போன மாசம் நடந்த மாதிரி எதுவும் நடக்க போறது இல்லைன்ற இந்த சமிக்கை மூலமா தான் உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்க தயாராக இருக்கிறது. என்ன வழிபாடு பண்ணலாம்? லட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்க முடியும்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எனக்கு தெரிந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில நெய் விட்டு விளக்கேற்றி உங்களுடைய பிரார்த்தனையை வைத்து பார்த்தீர்களே ஆனால் எண்ணி பதினோரு நாளுக்குள் இந்த மாதம் கண்டிப்பாக நிறைவேறும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய நல்லவைகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய காலமாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.